தேசியம் பேசுகிறார்கள் போலி தமிழ் தேசியத்தை பேசுகிறார்கள் பெரியாரை எதிர்த்து தமிழ் தேசியம் கட்டுகிறார்கள் நம்மை போலி தமிழ் தேசிய சில கூலி திராவிடர்கள் போலி தமிழ் தேசிய கூலி திராவிடர்கள் கூலி திரிகிறார்கள் என்னால் இந்த சமூகத்தில் இருக்கிற இந்த சாதியை தீண்டாமை இழிவு கொடுமை ஏற்றதாழ்வு ஏழ்மை வறுமை இந்த நோயை ஒழிக்க முடிந்ததோ இல்லையோ என்னால் பல நோயாளிகள் உருவாகி போனார்கள் தினமும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் பல பேர் மனநோயாளியாக மாறிவிட்டதை எதுக்குடா இந்த வேலையை செய்தோம் என்று வருந்துகிற நிலைமைக்கு எது கட்டாலும் பெரியார் கன்னடர் என்ன அரசியல் கருணாநிதி நீ அம்பேத்கர் என்ன சொல்லுவேன் கன்னடரை கர்ணடர் என்று சொல்லாது கருப்பை கருப்பு என்று சொல்லாமல் வெளுப்பு என்று எப்படி சொல்வீர்கள் கனடரை கனடராக ஏற்பதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை பெரியாரை கன்னடர் என்கிறார்கள் அம்பேத்கரை நாளை மராட்டியர் என்பார்கள் அண்ணல் அம்பேத்கரை மராட்டியர் என்றுதான் நாங்கள் சொல்கிறோம் மராட்டியர் என்றுதான் நாங்கள் ஏற்கிறோம் பிறகு இவ்வளவு காலம் அவரை அரிவாசனை பின்பற்றுவது நாங்கள் தமிழர் என்று அல்ல மராட்டியர் என்றுதான் அவருடைய கோட்பாடுகள் மகத்தானது மானுட சமூகத்தின் உயர்விற்கு மேம்பாட்டுக்கானது அதை வாசித்து நேசி தெரிந்ததால் அந்த தடத்தை அந்த வழியை நாங்கள் பின்பற்றுகிறோம் அவ்வளவுதான் விண்ணூர்தியில் பறக்கிறோம் தமிழன் கண்டுபிடித்தான் என்றல்ல வெள்ளைக்காரன் கண்டுபிடித்தான் ரைட் ரெண்டு பேரும் கண்டுபிடித்தார்கள் என்பது தெரிந்துதான் பறக்கிறோம் ஊசி போடுகிறோம் தமிழர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றல்ல வெள்ளைக்காரர்கள் கண்டுபிடித்தார்கள் என்றுதான் ஆனால் போட்டால் புழைக்க முடியுது போகுது நோய் தீருது போடுறோம் உலகெங்கும் சரியானதை ஏற்கிறோம் தவறானதை தவிர்க்கிறோம் அவர்களை ஜெர்மானியர் என்றுதான் ஏற்கிறோம் அவன் முன்வைத்த கோட்பாடு உலகெங்கும் வாழ்கிற மானுட சமூகத்திற்கு பொதுவானது ஏற்கிறோம் அப்படித்தான் எங்கள் மோதாத தந்திரளிய மறைமொழி வல்லுவமும் குரலும் உலகெங்கும் ஏற்கப்பட்டிருப்பது அப்படித்தான் அப்படித்தான் இன்றும் சொல்வோம் என்றும் சொல்வோம் எங்களுக்கு என் அறிவார்ந்த தமிழ்ச் சமூக தம்பி தங்கைகளே எங்களுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது நாங்கள் அண்ணல் அம்பேத்கரின் கோட்டையும் சூட்டையும் வாங்கி கொண்டு வருவதற்கு வந்தவர்கள் அல்ல அவர் கொள்கையையும் கோட்பாடுகளையும் கோட்டும் சூட்டும் மட்டுமல்ல அவருடைய கொள்கையும் கோட்பாடுகளும் எங்களுக்கு அவசியம் அதிலே அறிவாசி அம்பேத்கரை எங்களின் முன்னத்தி வழிதட வழித்தடமாக வழியாட்டியாக ஏற்கிறோம் அறிவு ஆசானாக ஏற்கிறோம் ஆனால் எங்களின் தலைவர்களாக எங்கள் பாட்டனார் அயோத்திதாசர் ரட்டமலை சீனிவாசன் மாசி ராஜா அவர்களை ஏற்கிறோம் எங்களுடைய அறிவு ஆசானாக வழித்தடமாக வழிகாட்டியாக இருக்கிறோம் சாக்ரட்டிசை அப்படித்தானே இருக்கிறோம் பிளாட்டோவை அரிஸ்டாட்டிலை அப்படித்தானே இருக்கிறோம் இங்கர் சால் ஏங்கல் சை அப்படித்தானே இருக்கிறோம் ஹோசிமினை அப்படித்தானே இருக்கிறோம் மாசே துங்கை அப்படித்தானே இருக்கிறோம் பிடல் காஸ்டோவை சேகுவேராவை அப்படித்தானே இருக்கிறோம் பகத்சிங்கை அப்படித்தான் ஏற்கிறோம் சுபாஷ் சந்திர போஸை அப்படித்தான் இருக்கிறோம் மாற்றிய கோட்பாட்டை ஏற்கிறோம் ஆனால் தலைவர்களாக எங்கள் தாத்தா சிங்காரவேளரையும் சீவானந்தையும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதமான் எங்கள் அப்பா நல்ல கணுவைத்தான் தலைவனாக இருக்கிறோம் சுபாஷ் சந்திர போஸை மான தமிழ் மக்கள் வீரத்தமிழ் பிள்ளைகள் வழிகாட்டியாக முன்னத்தியராக ஏற்கிறோம் பகத்சிங்கை அப்படித்தான் ஏற்கிறோம் ஆனால் தலைவனாக எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்களைத்தான் ஏற்கிறோம் எங்கெங்கு மானுட சமூகம் தாழ்த்தப்பட்டு வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து மொழி இனம் நிறம் இப்படியா வீழ்த்தப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்கிறது அதன் உயர்விற்கு விடுதலைக்கு மேம்பாட்டிற்கு அரும்பாடாற்றிய புரட்சி செய்த போராடிய எழுதிய பேசிய சிறைப்பட்ட செத்த எல்லோரும் எங்களுடைய முன்னோர்கள் முன்னத்தி ஏர்கள் வழிகாட்டிகள் காரணம் எங்களுக்கு ஒரு கோட்பாடு தகப்பன் என்பவன் தகப்பன் என்பவன் என்னை பெத்தவனாக இருக்க வேண்டும் தலைவன் என்பவன் என் ரத்தவனாக இருக்க வேண்டும் என் மொழி புரியாதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது என் வழி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது இது எங்கள் கோட்பாடு தகப்பனையும் தலைவனையும் கடன் வாங்க முடியாது தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகளே கடன் வாங்க முடியாது அதிலும் இங்க பெரிய ஒரு இது இருக்குது மார்க்ஸ் அண்ணல் அம்பேத்கர் நடுவால் இந்த ஒப்பீடு எப்படிப்பட்டது ஆனால் அம்பேத்கரோட மாமேதை மார்க்ஸோட ஐயா பெரியார் அவர்களை ஐயா இவே ராமசாமி அவர்களை எப்படி ஒப்பிடுகிறீர்கள் ஒருவன் இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படி ஒருவன் தோன்றியவதே இல்லை இப்படி ஒரு சிந்தனையாளன் தோன்றியதில்லை இனி தோன்றப் போவதும் இல்லை என்று தோன்றியவன் மார்க்ஸ் இழப்பதற்கு ஒன்றுமில்லை அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறது என்று முழக்கத்தை முன்வைத்து உழைக்கும் மக்களை ஒன்று திரட்டினார் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் உலகத்தின் ஆகச் சிறந்த கல்வியாளர் தலை சிறந்த கல்வியாளர் பத்தாயிரம் புத்தகங்கள் படிக்க வேண்டும் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் என்று இருக்கையில் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்த பேரறிஞன் அண்ணல் அம்பேத்கர் இதில் எந்த இடத்தில் ஐயா ஈவேரா அவர்களை ஒப்பிடுகிறீர்கள் இவர்களோடு ஒருவர் ஆயிரம் ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடி எனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது இது அண்ணல் அம்பேத்கர் நம்முடைய தாத்தா ஈழத்துக்காந்தி தந்தை செல்வா வந்து உதவி கேட்கிற போது ஆதரவு வைக்கும் போது ஐயா ஈவேரா அவர்கள் நானே ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுது என்று சொல்கிறார் இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது போராடித்தான் பெற்றாக வேண்டும் இது உலக பொதுமைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வைத்த கோட்பாடு சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது கோயில்களில் எப்போதும் ஆடுகளை தான் பலியிடுகிறார்களே ஒழிய சிங்கங்களை அல்ல என்னரும் மக்களே நீங்கள் இந்த பூமியில் பிறந்து சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சிக்கி தவிக்கிறதை பார்க்கும் போது என் இதயத்தில் ரத்தம் கசிக்கிறது இந்த கொடுமைகளை எல்லாம் சுமந்து வாழ்வதற்கு பதிலாக நீங்கள் தாயின் கருவறையிலேயே கலந்து போய் கலைந்து போய் இருக்க கூடாதா என்று வருந்தியவன் நம்முடைய அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அடிமைப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற இனங்களுக்கு மக்களுக்கு ஒரே வழிதான் அரசியல் விடுதலை தான் அதிகாரம் மிக வலிமையானது அனைத்து துன்பப் பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே இது அண்ணல் அம்பேத்கர் அரசியல் விடுதலைதான் அண்ணல் அம்பேத்கர் ஐயா ஈவேரா அவர்கள் அரசியல் அயோக்கியர்களின் புகழாடம் அரசியல் அயோக்கியர்களின் புகலிடம் வாக்கு வலிமை மிக்க ஆயுதம் மதிப்புமிக்க நம் உரிமையை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது என்பது அவமானகரமானது அண்ணல் அம்பேத்கர் வலிமை மிக்க ஆயுதம் அண்ணல் அம்பேத்கருக்கு ஐயா ஈவேராவுக்கு ஓட்டு பொறுக்கிகள் எந்த கோட்பாட்டில் பொறுத்துகிறீர்கள் எந்த கோட்பாட்டில் எந்த கோட்பாட்டில் அவர் சிந்தித்தது பேசியது எழுதியது எல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது பேரினத்திற்கு எதிரானது எந்த இடத்தில் பொறுத்துகிறீர்கள் பிராமணர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழ் சாதி மக்கள் நம்மில் கீழ் சாதி மக்கள் கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் நமக்கு எதிரி இந்த நமக்கு யார் இந்த நமக்குல இருக்கிறார் பிராமணர் எதிரி நம்மில் கீழான மக்கள் உங்களில் கீழான மக்கள் யார் யார் இஸ்லாமியன் கிறித்தவன் எதிரி நமக்கு அந்த நமக்குல நமக்கு இருக்கீங்க யார்கிட்ட பதில் இருக்கு நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை ஆனால் அம்பேத்கர் இந்த கோட்பாட்டில் எங்கே பொருந்தது எங்கே பொருந்தது சும்மா சொல்லிட வேண்டியது வாய்க்கு வந்ததெல்லாம் அப்படியே சொல்லிட வேண்டியது இந்த நிலத்தில் இருக்கிற தமிழ் பேரினத்தின் பெருமை மிக அடையாளங்களை எல்லாம் ஈவே ராமசாமி ஐயாவினுடைய முதுகுக்கு பின்னாடி மறைத்தவர்கள் திராவிட திருவாளர்கள் தள்ளிவிட்டு ஒவ்வொரு அடையாளமாக தமிழ் இளம் தலைமுறைக்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் தமிழ் தேசிய பிள்ளைகள் இப்படித்தான் எல்லாம் திட்டமிட்டு திட்டமிட்டு அறிவார்ந்த தம்பி ஒரு மானுட இனம் ஒரு மனித குழு எப்படி கூட்டம் கூட்டமாக வாழும் நீங்கள் படிக்காததா ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தான் வாழுமா குறைந்தது இரண்டாயிரம் இருநூறு முன்னூறு நானூறு ஆயிரத்தி ஏக்கர் நிலப்பரப்பில் தான் வாழ்வார்கள் ஆனால் கீழடியிலே வெறும் ரெண்டே ரெண்டு ஏக்கர் நிலத்தை தோண்டிவிட்டு இது தமிழர் நாகரிகம் இல்லை திராவிட நாகரிகம் இல்லை இந்திய பண்பாடு என்ன நீங்க பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்க என்னது இந்திய அரசு அங்கீகரிக்கணும் ஏன் அங்கீகரிக்கணும் இது ஏன் நாகரிகம் அவ என்னடா சொல்றது இவன் தான் எனக்கு சொல்றது இவன் தான் என் தாயின் எனக்கு தெரியாத எனக்கு தெரியாத அவன் அங்கீகரிக்கணுமா எப்படி பாரதிய ஜனதாவை எதிர்க்குது பிஜேபி அரசை எதிர்க்குது சிபிஐ விசாரணை கேக்குது இது அது உள்துறை இருக்கு இயங்குது பாரதிய ஜனதா அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறது சிபிஐ விசாரணை கொடு மத்திய அரசு இன்னும் அரசைக்கு பாமர மக்கள் என் இன கூட்டம் இது நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சத்யராஜ் அவர்கள் ஒரு விழாவிலே ஒரு நிகழ்வுல பேசுகிறார் தமிழ் தேசியம் என்பதே சாதி தான் ஒத்துக்கொண்டார் சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழிப்பு தான் அவரே பேசினது இருக்கு அப்படி என்றால் திராவிடம் என்பது ஒன்னும் ஒன்னும் ஒழிக்கல திராவிடம் என்பதே ஒன்னும் அப்ப திராவிடம் என்பது என்ன பண்ணுது அது எண்ணெயை ஊற்றி நல்லா எரிய விடும் மேல்மாவுக்குள்ள இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிஞர் பெருமக்கள் இவ்வளவு பெரிய ஞானிகள் இவ்வளவு பெரிய தலைவர்கள் உழைத்த நாட்டில் இன்னும் மேல் மேல்பாதி மங்கலத்தில் கேளு நான் உன்னை கதலிக்கிறேன் அது கேளு சமூக நீதி ஆ ஆ முற்போக்கு பிற்போக்கு போக்கு அந்த மாற்று கோட்பாடுதான் வேற வழி கிடையாது இங்க வழியே கிடையாது இன்னரும் தம்பி தங்கைகளை உங்களிடத்தில் கேட்கிறேன் பறையருக்கு கட்சி இருக்குது நாடாருக்கு கட்சி இருக்குது கோணாருக்கு கட்சி இருக்குது உடையாருக்கு கட்சி இருக்குது தேவருக்கு கட்சி இருக்குது தேவேந்திரருக்கு கட்சி இருக்குது கவுண்டருக்கு கட்சி இருக்குது வன்னியருக்கு கட்சி இருக்குது முதலியாருக்கு கட்சி இருக்குது பிள்ளைக்கு கட்சி இருக்குது கட்சி இல்லாத சாதி இல்ல சாதி இல்ல கட்சி எல்லா கட்சிக்கும் இருக்குது மதத்துக்கு